ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கூட ஒரு பகுதியை வாசித்து தியானிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட உன் பாளையத்திற்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்க. மெய்யாகவே தேவன் அன்று இஸ்ரவேலர்கள் பிரயாணத்தின் போது அவர்கள் எங்கெல்லாம் பாளையம் இறங்கி தங்கினார்களோ அங்கெல்லாம் தேவனுடைய பிரசன்னம், தேவன் அங்கு உலாவி அவர்களை பாதுகாத்து அவர்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தினார் இஸ்ரவேல் ஜனங்களை. அதுபோல் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எங்கு வசித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த இடத்துல தேவன் அவர் உலாவி கொண்டிருக்கிறதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர முடியும். ஏனென்றால் அன்று தேவ ஜனங்களை பழைய பாளையம் எங்கு இறங்கினார்களோ அங்கு தேவன் உலாவி கொண்டிருந்தது போல நாம் எங்கு இருக்கிறோமோ அந்த இடத்துல தேவன் நம்மோடு கூட இருந்து அங்கு உலாவுகிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் உலாவும் போது அங்கு என்ன நடக்கிறது என்றால் நம்முடைய சத்துருக்களை தேவன் அழிக்கிறவராக, நமக்கு ஒப்பு கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். முதல் வார்த்தையில கூட சொல்லப்பட்டிருக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்று அநேக ஆபத்துக்கள், தீமைகள், அநேக சேதங்கள், அநேக பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நாம் கலங்காதபடிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவனை நாம் நினைக்கும் போது நம்முடைய தேவன் நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் தேவன் அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக, ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் நம்முடைய கரத்துல தேவன் ஒப்பு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேத வசனத்துல இன்னும் அநேக இடங்களில் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய தேவன் நம்முடைய கரங்கள்ல சத்துருக்களை ஒப்பு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்று அநேகர் சத்ருவின் போராட்டங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சத்ரு நம்முடைய கரத்துல தேவன் ஒப்பு கொடுக்கும்படியாக இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் தேவன் நம்முடைய கரத்துல சத்துருவை ஒப்பு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக பிசாசின் போராட்டங்கள், அநேக வேதனைகள், ஒரு சூழ்நிலையிலிருந்து ரட்சிக்க முடியாத பல போராட்டங்களோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் தேவன் உங்கள் பாளையத்தில் உங்கள் குடும்பத்தில் உலாவும் போது மெய்யாகவே தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையின் மத்தியிலிருந்து தேவன் உங்களை ரட்சித்து உங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக தேவன் எழும்பி உங்கள் உங்கள் மூலமாக உங்களோடு கூட இருந்து உங்களுடைய கரத்தில் சத்துருவை ஒப்பு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருபோது நாம் எந்த சூழ்நிலையும் கண்டு நாம் சோர்ந்து போகாததே சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் என்னுடைய மத்தியில் உலாவுகிறார் என்ற விசுவாசத்தோடு கூட இருங்கள். தேவன் உங்களை ரட்சித்து உங்கள் சத்துருக்களை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருபோது நாம் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. ஏனென்றால் தேவன் நமது மத்தியில் உலாவி கொண்டிருக்கிற நம்முடைய மத்தியில் இருக்கிறவராக இருக்கிறார். தேவன் அதிசயங்களை அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்கள், தேவனை விசுவாசியுங்கள், தேவனோடு கூட ஐக்கியமாக இருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தேவன் எங்கள் மத்தியில் இருக்கிறதற்காக, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மத்தியில் உலாவுகிறபடினால உமக்கு நன்றி. நீர் ஆண்டவர் எங்களை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எங்களை ரட்சித்து எங்கள் சத்துருக்களை எங்களுடைய கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த புதிய நாளில் எல்லா சத்துருக்களையும் எங்களுடைய கரத்தில் நீர் ஒப்பு கொடுத்து எங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் எங்களை இந்த பூமியில அநேக வேதனைகள் துன்பங்கள் வந்தாலும் அதன் மத்தியில் எங்களை நீர் ரட்சித்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் எங்களோடு இருக்கிறதற்காய் எங்கள் மத்தியில் உலாவுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்கள் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.